உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. உழவர்களின் உரிமைக்காக முதல் குரல் கொடுத்தவர், உழவர்களை பச்சை துண்டு அணிவித்து தலை நிமிரச் செய்தவர், லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு வேளாண் உரிமை மின்சாரம் பெற்றுத் தந்த விவசாயிகளின் விடிவெள்ளி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்று இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனுசரிக்கப்பட்டது.
உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு புகழ் வாழ்க! உலகத்திற்கே பச்சை துண்டை அறிமுகப்படுத்திய நாராயணசாமி நாயுடுனுடைய புகழ், நாராயணசாமி நாயுடு புகழ். விவசாயிகளின் விடிவெள்ளி, விவசாயிகளின் விடிவெள்ளி, விவசாயிகளுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஐயா நாராயணசாமி நாயுடு புகழ், விவசாயிகளுக்காக வாழ்ந்து மறைந்த ஐயா நாராயணசாமி நாயுடு புகழ்.